மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேலிய தாக்குதல்களில் லெபனானில் 2 குழந்தைகள் உட்பட 5 பலி. லெபனானில் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதியில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 2 குழந்தைகள் உள்பட குறைந்தது 5 பேர் கொல்லப்பட்டதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் மற்றும் யுனிசெப் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் லெபனான் ஆயுத குழுவான ஹிஸ்புல்லா காசா போருக்கு இணையாக 7 மாதங்களாக லெபனானின் தெற்கு எல்லையில் துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மற்ற லெபனான் பிரிவுகள் மற்றும் பாலஸ்தீனிய குழுக்களும் லெபனானிலிருந்து இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை வீசியுள்ளன. ரஷ்ய ஊடகங்கள் மீது ஐரோப்பிய ஒன்றியம் தடை. 4 ரஷ்ய ஊடகங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தடை விதித்துள்ளமைக்கு ரஷ்ய நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேற்குலகம் எந்த மாற்று கண்ணோட்டத்தையும் ஏற்க மறுத்து பேச்சு சுதந்திரத்தை எப்படி அழித்து வருகிறது என்பதை இது காட்டுகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். வாய்ஸ் ஆஃப் Europe, RIA Novosti செய்தி நிறுவனம் மற்றும் செய்தித்தாள்கள் இரண்டிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் முக்கிய நகரை கைவிடும் ரஷ்யா, புட்டின் அதிரடி அறிவிப்பு. உக்ரைனின் பிரதான நகரை கைவிடப் போவதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். தற்போது கார்கிவ் நகரை கைப்பற்றும் எண்ணம் எதுவும் தங்களுக்கு இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் பெல்கிரோட் பிராந்தியத்தின் மீது உக்ரைன் தாக்குதலை தீவிரப்படுத்தினால் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். சீனா பயணத்தின் முடிவில் ஹார்பின் நகரில் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட புட்டின் இதனை தெரிவித்துள்ளார். கார்கிவ் நகரை மீண்டும் மீண்டும் ரஷ்யாவின் நகரம் என்றே ரஷ்ய அரசாங்கம் தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் முதல் முறையாக அது தமது நிலப்பரப்பு இல்லை என புட்டின் தெரிவித்துள்ளமை பலரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளதுடன் ரஷ்யா அந்த நகரை கைவிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் முதன்முறையாக அது தமது நிலப்பரப்பு இல்லை என புட்டின் தெரிவித்துள்ளமை பலரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளதுடன் ரஷ்யா அந்த நகரை கைவிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டில் இராணுவ வயதுடைய ஆண்களுக்கான தூதரக சேவைகளை மீட்டெடுக்கும் உக்ரைன். வெளிநாட்டில் வசிக்கும் இராணுவ வயதுடைய ஆண்களுக்கான தூதரக சேவைகளுக்கு விதிக்கப்பட்ட தற்காலிக தடையை உக்ரைன் சனிக்கிழமை முதல் நீக்கும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நூறாயிரக்கணக்கான இராணுவ வயதுடைய உக்ரைனிய ஆண்கள் வெளிநாட்டில் வாழ்கின்றனர். அதே நேரத்தில் ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பிற்கு எதிராக தன்னை தற்காத்துக் கொள்ள துருப்புகளின் பற்றாக்குறையை நாடு எதிர்கொள்கிறது. பிரான்சின் தீவில் உச்சகட்ட பரபரப்பு, பலி எண்ணிக்கை உயர்வு. பிரான்சின் தீவில் உச்சகட்ட பரபரப்பு, பலி எண்ணிக்கை உயர்வு. பிரான்சின் ஆளுகைக்கு உட்பட்டுள்ள நியூ கட்லோனியா தீவில் ஏற்பட்டுள்ள பெரும் வன்முறை காரணமாக அங்கு விமான போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. தலைநகர் நோமியா தீவில் உள்ள விமான நிலையத்தில் செவ்வாய்க்கிழமையிலிருந்து 3 விமானங்கள் தடைப்பட்டுள்ளன. இதனால் அங்கு 3200 பயணிகள் அங்கிருந்து புறப்பட முடியாமல் தவித்து வருவதாக கூறப்படுகிறது.
பருவகால தொழிலாளர் விசா தொடர்பில் பிரித்தானியா வெளியிட்டுள்ள அறிவிப்பு. பிரித்தானியா சீசனல் ஒர்க்கர் விசா என்னும் பருவகால பணியாளர் விசா வழங்குவதை 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்க முடிவு செய்துள்ளது. அதற்கமைய 2029ஆம் ஆண்டு வரை நீட்டிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. வணிகங்களை திறம்பட திட்டமிடுவதற்கும் தானியங்கி தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்வதற்கும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை நம்பி இருப்பதிலிருந்து விலகி செல்வதற்கும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின் வரலாற்றில் மிகப்பெரிய பறிமுதல், 1.8 டன் மெத்தாம்பெட்டமைன் கைப்பற்றல். ஸ்பெயின் போலீசார் மெக்சிகன் போதைப்பொருள் கடத்தலை தடுத்து 1.8 டன் மெத்தாம்பெட்டமைனை கைப்பற்றியுள்ளனர். சினாலோ நாட்டு கும்பல் மூலம் இயக்கப்படும் போதைப்பொருள் விநியோக வலையமைப்பை ஸ்பெயின் போலீசார் வெற்றிகரமாக முறியடித்துள்ளனர். இதன் விளைவாக 1.8 டன் மெத்தம்பேட்டமைன் கைப்பற்றப்பட்டது. இது ஸ்பெயின் வரலாற்றில் மிகப்பெரிய பறிமுதல் ஆகும். ஜெர்மனியில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட வெடி விபத்து, 3 பேர் பலி. ஜெர்மனியில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கட்டிடத்தின் தரைத்தளத்தில் உள்ள கடை ஒன்றில் ஏற்பட்ட வெடி விபத்தை தொடர்ந்து பற்றிய தீ வேகமாக அந்த 6 தளங்கள் கொண்ட அடுக்குமாடி கட்டிடத்தில் பரவ கண்ணாடி ஜன்னல்கள் வெடித்து சிதறியுள்ளன. ஏற்பட்ட தீ விபத்தில் 3 பேர் பலியாகியுள்ளதுடன் 16 பேர் காயமடைந்துள்ளனர்.